இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கருப்பு சட்டை அணிந்து கொண்டிருக்கிறார், போய் அங்க உட்கார்ந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம் என்று பேசிக் கொண்டு இருக்கிறார். அண்ணாமலை வந்து அங்க போய் உட்கார்ந்துகிட்டு வந்து 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி விஜய் வந்து அங்க போய் நின்றுகிட்டு தனக்கான அரசியலுக்கான முன்னோட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதுல யாராவது ஒருவர் இதை குறித்து பேசுவதற்கு தகுதி படைத்தவர்களா என்கின்ற ஒரு கேள்வி என்பது வருகிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய காலத்தில் சாராய கடைகளை ஒழித்தீர்களா? சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று மக்கள் போராடக்கூடிய நேரத்தில் அவர்களின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? எடப்பாடி பழனிசாமிக்கு இதை குறித்து பேசுவதற்கு தகுதி இல்லை. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒன்றை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு போய் பார்க்கிறார். நீங்க எத்தனை சினிமாவில் தண்ணியை போட்டுட்டு ஆடி இருக்கிறீங்க, சாராயத்தை போட்டு குடித்து கொண்டு இருப்பது வந்து ஏதோ ஒரு பெருமைக்குரிய காரியமாக எத்தனை காரியங்களை செஞ்சிருக்கிறீங்க. நீங்க எப்படி சாராயம் குடித்து இழந்த மக்களுக்கு போய் ஆறுதல் சொல்வதற்கு போக உங்களுக்கு என்ன தகுதி? பிஜேபியினுடைய அண்ணாமலை இதை குறித்து பேசுவதற்கு தகுதி இருக்குதா? உங்களுடைய கட்சியில் எத்தனை குடிகாரர்களை வைத்திருக்கிறீர்கள்? சாராயம் வியாபாரிகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், கஞ்சா கடத்தக்கூடியவர்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், எத்தனை ரவுடிகளை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் இதை குறித்து பேச, இப்ப இதை பேசுவதற்கான தார்மீக உரிமை ஆளக்கூடிய யாருக்கும் இல்லை, அரசியல்வாதிகளுக்கு இல்லை. மக்களினுடைய மனநிலையை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில், செய்தி சேனல்களில் வரக்கூடிய முக்கிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வையையும் பார்த்து வருகின்றோம். அனைத்து ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தியாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியின் கள்ளச்சாராய சாவுகள் குறித்து பார்க்கவிருக்கின்றோம். ஒட்டுமொத்த தமிழகமும் தலைகுனியக்கூடிய கொடூரமான ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் இருக்கிறது. நவீனமான ஒரு உலகத்தில் 50க்கும் அதிகமானவர்களை கண்ணுக்கு முன்னால் பறிகொடுத்து விட்டு அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழலில் இந்த நாடு இன்று இருந்து கொண்டு இருக்கின்றது. கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதியில் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நீதிமன்றத்திற்கும் அருகில் இருக்கக்கூடிய கருணாபுரம் என்கின்ற பகுதியில் 24 மணி நேரமும் சாராய விற்பனை நடந்திருக்கிறது என்பதும் எந்த விதமான தடையும் இல்லாமல் நடந்திருக்கிறது என்பது மிகவும் அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டு இருக்கிறது. 51 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். 100க்கும் அதிகமானவர்கள் கண் பார்வையை இழந்த ஒரு சூழலில் இருக்கிறார்கள். பலர் இன்னும் கவலைக்கிடமான நிலையில் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். மெத்தனால் என்கின்ற ஒரு பொருள் போதையை அதிகம் தரும் என்கின்ற அடிப்படையில் கள்ளச்சாராயத்தில் அதை சேர்த்த விளைவாக இத்தனை பேர் இறந்திருப்பதாக தெரிய வருகிறது. இதில் இன்னொரு கொடுமை என்னவென்றால், இறந்தவர்களில் 5 பெண்கள் இருக்கிறார்கள். ஒரு குடும்பமே மொத்தமாக இறந்திருக்கிறது. கணவனும் மனைவியும் சேர்ந்து குடித்துவிட்டு மொத்தமாக இறந்திருக்கிறார்கள். ஒரு தெருவில் ஏறக்குறைய 10க்கும் அதிகமான குடும்பங்களில் மரணம் நிகழ்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்த கருணாபுரமுமே மரண ஓலத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டினுடைய முன்னிலையிலும் அந்த சவங்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது. சவத்தை வைப்பதற்கு இடமில்லாமல் வீட்டின் கட்டில்களில் சவம் வைக்கப்படக்கூடிய ஒரு சூழல். எந்த வீட்டிற்கு விசாரிக்க செல்வது என்று குழம்பக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு இடத்திலும் மரண ஓலங்கள். வழக்கமாக அடிக்கக்கூடிய கொட்டு சத்தத்தை விட அங்கே அழக்கூடியவர்களுடைய அழுகை சத்தம் கேட்கக்கூடிய அளவிற்கான ஒரு நிலை. அனைவருடைய உடலையும் ஒன்றாக சேர்த்து எரிக்கக்கூடிய ஒரு சூழல் என்று இன்று கள்ளக்குறிச்சி நகரம், குறிப்பாக அந்த கருணாபுரம் என்கின்ற பகுதி மோசமான ஒரு சூழலை சந்தித்து இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த உடனேயே தமிழக முதல்வர் அந்த பகுதியினுடைய கலெக்டரை இடமாற்றம் செய்திருக்கிறார், அந்த பகுதியினுடைய எஸ்பியை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார், அந்த பகுதியினுடைய மதுவிலக்கு பிரிவை சார்ந்த ஒட்டுமொத்த காவல்துறையும் கூண்டோடு கலைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கு தமிழக அளவில் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஏடிஜிபி மகேஷ் அகர்வால் அவர்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறார். அவருடைய பொறுப்பு கூடுதலாக ஏடிஜிபி அருண் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கோகுல்தாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதியினுடைய தலைமையில் தனிநபர் கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இத்தனை பேர் இறந்ததற்கு பிறகு எத்தனை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்தாலும் அது எந்த பயனை தரும் என்கின்ற ஒரு சூழலை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. 10 லட்சம் ரூபாய் அந்த மக்களுக்கு நிவாரண உதவியாக கொடுத்திருப்பதும் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கிறார், சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தொகையை விட இறந்து போன குடிகாரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகை கூடுதலாக இருக்கிறது. இந்த நாட்டில் நல்ல எழுத்தாளராக இருப்பதை விட நல்ல குடிகாரனாக இருந்தால் போதுமானது போல என்று ஒரு எல்லலோடு ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். இப்படி பல்வேறு சர்ச்சைகளை, பல்வேறு கேள்விகளை இந்த சம்பவம் என்பது ஏற்படுத்தி இருக்கிறது. ஆளக்கூடிய அரசாங்கம், அதனுடைய முதலமைச்சர் இந்த விஷயத்திற்கு வருத்தம் தெரிவித்து இது குறித்த நடவடிக்கைகள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த விஷயம் இதோடு முடியப்போவது இல்லை. இந்த விஷயத்திற்கு தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கமிஷன், இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சஸ்பென்ஷன் எல்லாம் எந்த வகையிலும் உதவப்போவது இல்லை. இவர்களின் மீது மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இந்த விஷயத்தில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய அதிகாரிகள் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். அவர்களின் மீது துறை ரீதியான நடவடிக்கை மட்டும் இல்லாமல் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும். இதற்கு பின்னணியில் அரசியல் சார்ந்த நபர்களினுடைய பங்களிப்பு நிச்சயமாக இருக்கும். அவர்கள் உங்கள் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் கூட அவர்களின் மீதும் கடும் நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயங்கக்கூடாது. இது ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனையாக இன்று மாறி போயிருக்கிறது. குடி என்பதும் சாராயம் என்பதும் போதை என்பதும் இன்றைக்கு சமூகத்தினுடைய ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பலாக மாறக்கூடிய அளவிற்கு ஒரு கேவலமான நிலையில் இந்த நாடு சென்று கொண்டு இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடியவர்கள் குடிகாரர்கள் பெருமையாக தங்களை குறித்து பேசிக்கொள்வதும், குடிக்காமல் இருப்பவர்கள் தங்களுடைய தலையை குனிந்து கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு இன்று சமுதாயத்தினுடைய நிலை மாறி இருக்கிறது. இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் டாஸ்மாக் விஷயத்தை விற்பதுதான். ஒரு காலத்தில் சாராயம் குடிப்பவர்கள் தலையில் துணியை போட்டுக்கொண்டு ஒளிந்து கொண்டு குடித்து கொண்டிருந்த நிலை மாறி இன்றைக்கு தெருவெங்கும் சாராய கடைகள் திறந்திருக்கிறது. பள்ளிக்கூடங்களுக்கு எதிரே, கோயில்களுக்கு எதிரே, பள்ளிவாசல்களுக்கு எதிரே என்று எங்கு நோக்கினும் சாராய கடைகள் என்கின்ற ஒரு நிலையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது இன்றைக்கு சமுதாயம். அந்த சாராயத்தை குடிப்பதற்கு வழி இல்லாதவர்கள் அந்த 150 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து அதை வாங்குவதற்கு வழி இல்லாத ஏழை மக்கள், எளிய மக்கள் தங்களினுடைய தேவைக்காக இது போன்ற மலிவு விலை சாராயங்களுக்கு செல்கிறார்கள். இப்படிப்பட்ட மரணங்களை அவர்கள் சந்திக்கிறார்கள். ஒருவேளை இந்த அரசாங்கம் டாஸ்மாகை நடத்துவதற்கு காரணம் இந்த கள்ளச்சாராயங்களை குறைப்பதுதான் என்பது ஒன்றாக இருக்குமேயானால், அதை பல நேரங்களில் இந்த அரசாங்கங்கள் சொல்லி இருக்கிறது.
அது பச்சை பொய், மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம். நீங்கள் டாஸ்மாக் என்கின்ற ஒரு விஷயத்தை நடத்துவதால் தான் இது மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. கள்ளச்சாராயம் என்பது வந்ததற்கு காரணம் சாராயத்தை குறித்து இந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டம். இன்னைக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சாராயம் குடிக்கணும், துக்கமாக இருந்தாலும் சாராயம் குடிக்கணும். சாராயம் குடிப்பது என்பது தவறில்லை என்கின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அரசாங்கமே இந்த சாராய தொழிலில் ஈடுபட்டு இருப்பதுதான் இந்த சமூகத்தினுடைய அவல நிலைக்கு காரணமாக இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு குடிகாரர்களை குடிகாரர்கள் என்று சொல்லாமல் மது பிரியர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இன்னைக்கு இருக்குது.
காலையில குடிக்கிறவங்களை பத்தி நாம அவனை குடிகாரன் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியும். மாலையில அது வேற விஷயம். காலையில கடுமையான வேலைக்கு போகக்கூடியவர்கள் தவிர்க்க முடியாமல் அதை அருந்துகிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்படிப்பட்டவர்களை ஏன் கேவலப்படுத்துகிறீர்கள்?
இங்க இருக்கக்கூடிய கலெக்டர்களுக்கு வந்து இத்தனை லட்சம் ரூபாய் டார்கெட் வைத்து சாராயம் விற்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆணை வந்து இந்த அரசாங்கத்தால் கலெக்டர்களுக்கு, டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. இப்போ பெரும் பணக்காரர்கள், பொருளாதாரம் இருக்கக்கூடியவர்கள் பெரிய பெரிய இடங்கள்ல போய் குடிக்கிறான். பணம் இல்லாத மக்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இடங்கள்ல போய் குடிக்கிறார்கள். இந்த மாதிரி அகால மரணத்தை அவர்கள் அடைந்து விடுகிறார்கள். இன்னைக்கு அரசாங்கம் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் என்கின்ற ஒரு விஷயத்தை வாயை திறந்து சொல்லுமையானால் அதற்கான தார்மீக உரிமையை இந்த அரசாங்கம் இழந்து விட்டது. அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, பேசப்படக்கூடிய இந்த விஷயம் ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்திற்கு, mkstalin அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் மட்டுமில்லை, இதற்கு முன்னர் ஆண்டு கொண்டிருந்தவர்களுக்கும் சேர்த்து சொல்லப்படுகிறது. ஏனென்றால் காலகாலமாக ஆளக்கூடிய அதிகாரிகள், ஆளக்கூடிய அரசாங்கங்கள் இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கருப்பு சட்டை அணிந்து கொண்டிருக்கிறார், போய் அங்க உட்கார்ந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம் என்று பேசிக் கொண்டு இருக்கிறார். அண்ணாமலை வந்து அங்க போய் உட்கார்ந்துகிட்டு வந்து 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி விஜய் வந்து அங்க போய் நின்றுகிட்டு தனக்கான அரசியலுக்கான முன்னோட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதுல யாராவது ஒருவர் இதை குறித்து பேசுவதற்கு தகுதி படைத்தவர்களா என்கின்ற ஒரு கேள்வி என்பது வருகிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய காலத்தில் சாராய கடைகளை ஒழித்தீர்களா? சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று மக்கள் போராடக்கூடிய நேரத்தில் அவர்களின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? ஒரு பெண் போராடக்கூடிய நேரத்தில் அந்த பெண்ணினுடைய கன்னத்தில் அறைந்து செவிடாக்கியவருக்கு பதவி உயர்வு கொடுத்தீர்கள். நீங்கள் எப்படி சாராய ஒழிப்பை பற்றி நீங்கள் பேசலாம்? கள்ளச்சாராயம் என்பது உங்களுடைய ஆட்சியில் இல்லையா? எத்தனை டாஸ்மாக் கடைகளை நீங்கள் மூடினீர்கள்? உங்களுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, உங்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய எத்தனை நிர்வாகிகள் இந்த மாதிரியான சாராய கடைகளை நேரடியாகவும் பினாமியாகவும் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள்? எடப்பாடி பழனிசாமிக்கு இதை குறித்து பேசுவதற்கு தகுதி இல்லை. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒன்றை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு போய் பார்க்கிறார். நீங்க எத்தனை சினிமாவில் தண்ணியை போட்டுட்டு ஆடி இருக்கிறீங்க? சாராயத்தை போட்டு குடித்து கொண்டு இருப்பது வந்து ஏதோ ஒரு பெருமைக்குரிய காரியமாக எத்தனை காரியங்களை செஞ்சிருக்கிறீங்க? நீங்க எப்படி சாராயம் குடித்து இழந்த மக்களுக்கு போய் ஆறுதல் சொல்வதற்கு போக உங்களுக்கு என்ன தகுதி? பிஜேபியினுடைய அண்ணாமலை இதை குறித்து பேசுவதற்கு தகுதி இருக்குதா? உங்களுடைய கட்சியில் எத்தனை குடிகாரர்களை வைத்திருக்கிறீர்கள்? சாராயம் வியாபாரிகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், கஞ்சா கடத்தக்கூடியவர்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், எத்தனை ரவுடிகளை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் இதை குறித்து பேச, இப்ப இதை பேசுவதற்கான தார்மீக உரிமை ஆளக்கூடிய யாருக்கும் இல்லை, அரசியல்வாதிகளுக்கு இல்லை. மக்களினுடைய மனநிலையை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் 50 பேரை இழந்திருக்கிறார்கள். பல குடும்பங்கள் இன்னைக்கு வந்து நடுத்தெருவிற்கு வந்திருக்கிறது. இதற்கான நிரந்தர தீர்வை நோக்கி இந்த அரசாங்கங்கள் வந்து சிந்திக்க வேண்டும். தயவு செய்து ஆளக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஆண்டு முடித்தவர்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த விஷயத்தில் நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள். தமிழகத்தினுடைய மாண்பை காப்பதற்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு நீங்கள் தயவு செய்து இந்த மதுவினை முழுமையாக ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுங்கள். இன்னைக்கு தமிழகம் என்பது போதையில் தள்ளாடி கொண்டு இருக்கிறது. தமிழகத்தில் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசாங்கங்களும் இந்த விஷயத்தில் நல்ல முடிவுகளை எடுத்ததாக தெரியவில்லை. அது கேரளாவில் ஆளக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, குஜராத்தில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசத்தில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மது ஒழிப்பை பொறுத்தவரையில் யாரும் முழுமையான நடவடிக்கைகள் எடுத்ததாக தெரியவில்லை. எல்லோரும் இந்த விஷயத்தை மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஆதரிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த விஷயம் இந்தியாவிற்கு நல்லதில்லை, குறிப்பாக தமிழகத்திற்கு நல்லதில்லை. சமூக நீதியை குறித்து பேசக்கூடிய, பெண்களின் நலன் குறித்து பேசக்கூடிய, மக்களினுடைய நன்மைகளுக்காக பல திட்டங்களை அறிவிக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் நிச்சயமாக இந்த விஷயத்தில் கண்டிப்பான ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு சூழலில் இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வந்து மக்களின் மனதில் இந்த மது என்பது பெருமைக்குரிய அடையாளம் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இருந்து அது ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயல் என்கின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் நீங்கள் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். மதுவினால் கிடைக்கக்கூடிய வருமானம் மிகப்பெரிய அவமானம் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இந்த அரசாங்கம் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய ஆணி வேராக இருக்கக்கூடிய அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் நினைவூட்ட விரும்புகிறோம். அவர் சொன்னார், இந்த அரசாங்கத்திற்கு மதுவின் மூலமாக வருமானம் கிடைப்பது என்பது ஒரு குஷ்டரோகியின் கைகளில் இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமானம் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து டாஸ்மாக் வருமானம் பார்த்துக் கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? டாஸ்மாக்கை நீங்கள் ஆரம்பிக்காமல் இருக்கலாம், டாஸ்மாக்கை ஆரம்பித்தது அதிமுக அரசாங்கமாக இருக்கலாம், ஆனால் அதை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் தந்தை ஏற்கனவே ஒரு தடவை மது விலக்கை கொண்டு வந்தவர். அதற்கு பிறகு அதிமுக அதை மீண்டும் விலக்கியது. மீண்டும் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டிய தேவையில் இன்னைக்கு தமிழகம் என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மனித வளம் என்பது இந்த குடி விஷயத்தினால் பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இது சாதாரணமான விஷயம் இல்லை, இது மிக மோசமான விஷயம், தமிழகத்திற்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்பதை தயவு செய்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை எளிமையாக கடந்து சென்று விடாதீர்கள். இந்த விஷயத்தில் இந்த பிரச்சனைக்கு பிறகாவது ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு தேவை என்பது இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு இளம் விதவைகள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. 35 வயதில் 40 வயதில் இன்னைக்கு இறந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் நடக்கக்கூடிய குற்றச் செயல்களில் 90% அதிகமான குற்றச் செயல்கள் மது சார்ந்து இருக்கிறது. அது கற்பழிப்பாக இருந்தாலும் சரி, திருட்டாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களுக்கும் மூலமாக இன்றைக்கு சாராயம் என்பதுதான் இருந்து கொண்டு இருக்கிறது.
ரோடுகளில் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்டுகளாக இருந்தாலும் சரி, பல விஷயங்களுக்கு இந்த சாராயம் போதை என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. போதை ஒழிப்பு என்பதில் இன்று இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் என்பது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய தேவை என்பது நிச்சயமாக இருந்து கொண்டு இருக்கிறது. பூரண மதுவிலக்கு என்பது இன்று கட்டாயமாக தேவை. பூரண மதுவிலக்கு கொண்டு வரவே முடியாது என்கின்ற ஒரு சூழல் எல்லாம் இல்லை. நிச்சயமாக ஒரு அரசாங்கம் நினைத்தால் அதை கொண்டு வர முடியும், அழகிய முறையில் அதை நடைமுறைப்படுத்த முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து மதுக்கடைகளையும் மூடினாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடினாலும் சரி, அறிவியல் பூர்வமாக திட்டங்கள் வகுத்து ஒவ்வொன்றுக்கும் மாற்று வழிகளை வைத்து புனர்வாழ்வு மையங்களை அமைத்து இப்படிப்பட்ட விஷயங்களை செயல்முறைப்படுத்துவதற்கான அழகிய வழிகாட்டுதல்களை பெற்று நாம பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. மேலும் பக்கத்து மாநிலங்களாக இருக்கக்கூடிய புதுச்சேரி, ஆந்திர பிரதேஷ் போன்ற இடங்களில் இருந்து இங்கே கடத்தி வரப்படக்கூடிய மெத்தனால் போன்ற விஷயங்களை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகளையும் இருக்கக்கூடிய அரசாங்கம் செய்ய வேண்டி இருக்கிறது. கள்ளச்சாராயம் என்பது தடுத்து நிறுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஒரு அரசாங்கம் நினைத்தால் நிச்சயமாக செய்துவிட முடியும். ஒரு சாதாரண சாமானியர்கள் செய்ய முடியாமல் இருக்கலாம், ஒரு அரசாங்கம் நினைத்தால் அதை நிச்சயமாக செய்துவிட முடியும். திருமறை குர்ஆன் என்ன சொல்கிறது? மதுவை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் மதுவும் சூதாட்டமும் அருவருக்கத்தக்க விஷயங்கள். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை நாம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை என்பது இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப பூரண மதுவிலக்கை நிறுத்துவது என்பது சாத்தியமற்ற ஒன்று விஷயம் எல்லாம் இல்லை, இது சாத்தியம்தான். பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்காக கொள்கை முடிவை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான ஒரு கமிஷனை இந்த அரசாங்கம் நியமிக்க வேண்டும். நீண்ட ஒரு ஆய்வுகளை இதில் செய்ய வேண்டும். இதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை பார்க்க வேண்டும். அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு முழு தீர்வாக இருக்கும். நீங்க பாருங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மனித வளம், ஹியூமன் ரிசோர்ஸ் என்கின்ற அந்த விஷயம் மதுவினால் நாசமாய் போயிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. எந்த வேலைகளையும் தமிழர்கள் இங்கே செய்வதற்கு சாத்தியம் இல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து செய்வதற்கான ஒரு சூழல் இருக்கு. கட்டிட வேலைகளில் இன்னைக்கு தமிழர்களினுடைய சதவீதம் என்பது குறைந்திருக்கிறது. பெயிண்டிங் விஷயங்கள்ல குறைந்திருக்கிறது. சவர தொழில் செய்யக்கூடிய விஷயங்களில் குறைந்திருக்கிறது. அயன் பண்ணக்கூடிய இடங்களில் அவர்களுடைய விஷயங்கள் குறைந்திருக்கிறது. ஹோட்டல் வேலைகளில் குறைந்திருக்கிறது. விவசாயத்தில் குறைந்திருக்கிறது. இப்படி எல்லா வேலைகளிலும் இன்னைக்கு வட மாநிலங்களில் இருந்து வரக்கூடியவர்கள் செய்கிறார்கள். இதற்கு காரணமாக வெளிமக்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தினசரி சம்பளத்தை வாங்கி கொண்டு டாஸ்மாக்கு போய் அங்க சாராயத்தை குடிச்சிட்டு அடுத்த நாள் லீவு போடக்கூடிய ஒரு சூழல் என்பது இங்கே தமிழகத்தை சார்ந்தவர்களிடம் இருக்கிறது. மற்றவர்கள் அதை செய்வதில்லை. அவன் வரான், ஒரு மாசம் கிடக்கிறான், அவன் பாட்டுக்கு மாடு மாதிரி வேலை செய்யறான், வாரத்தில் ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறான், இல்லை லீவு கூட இல்லாம வேலை பார்க்கிறான். ஆனால் தமிழகத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் சொல்லி கேட்டீங்கன்னா, சம்பளம் வாங்குறான், சாராயம் குடிக்கிறான் என்கின்ற ஒரு சூழல் இருக்கு. இது பெண்கள் வரை இன்னைக்கு பரவி இருப்பது என்பது மோசமான ஒரு விஷயம். உடல் வலிக்கு உடல் வலியினுடைய தீர்வுக்காக சாராயம் குடிக்கிறார்கள், எளிய மக்கள் என்ன செய்வார்கள் என்கின்ற ஒரு பேச்சை இன்னைக்கு ஒரு சிலர் பேசுகிறாங்க. இல்ல இதுக்கு பணங்கள் கள்ளு குடிக்கலாம், கள்ளு குடிச்சா அந்த போதை வந்து தவறில்லை என்று பேசுறாங்க. ஒட்டுமொத்தமாக போதை தவறானது. போதை என்பது ஒரு மனிதனை மனிதனாக இருக்க விடுவதில்லை. போதை என்கின்ற அந்த ஒரு தவறு வந்து விடுமேயானால் எல்லா விஷயங்களும் தவறாகி போய்விடுகிறது. மதுதான் அனைத்து பிரச்சனைகளுக்குமான காரணமான ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அந்த மது என்பது மாற்றி விடுகிறது, அவனுடைய கண்ணியத்தை குலைத்து விடுகிறது. தேர்தல் அறிக்கையிலே நீங்கள் வந்து பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். அந்த பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான அனைத்து வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான வேலைகளை வந்து செய்யணும். தமிழ்நாடு இதே மாதிரி தொடர்ந்து சென்று கொண்டு இருக்குமேயானால் இந்த தமிழகம் என்பது அறிவாளிகளினுடைய, கல்வியாளர்களினுடைய, திறமையானவர்களுடைய, நல்ல வியாபாரிகளினுடைய நாடாக இல்லாமல் 8 கோடி மக்களும் போதையில் தள்ளாடக்கூடிய ஒரு மாநிலமாக மாறிவிடும். இது மிக ஆபத்தான ஒரு விஷயம். குறைவாக குடித்தாலும் சரி, அதிகமாக குடித்தாலும் சரி, போதை என்பது போதை தான், அது தவறானது தான். ஆகவே உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க சொல்லியிருப்பது போன்று பூரண மதுவிலக்கை கொண்டு வாருங்க. ஏற்கனவே நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்ன சில விஷயங்களை செய்ய முடியாமல் இருப்பதற்கான காரணமாக நீங்கள் வந்து ஒன்றிய அரசாங்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நீட் தேர்வு ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வர முடியலன்னு சொல்லி சொல்றீங்க. அது ஓகே, ஒன்றிய அரசாங்கத்திற்கிட்ட அது விஷயம் இருக்கு, நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் செய்கிறீர்கள், அதை மீறி வந்து வரல, அது ஓகே. ஆனால் இந்த விஷயத்தில், இந்த மதுவிலக்கு என்கின்ற ஒரு விஷயத்தில் உங்கள் கைகளில் இருக்கு, நீங்கள் நினைத்தால் செய்ய முடியும், சிறப்பாக செய்ய முடியும். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது, பெயரளவில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் நீங்கள் நினைத்தால், சிறப்பான முறையில் திட்டமிட்டால், அழகான முறையில் ஒரு கமிஷனை அமைத்து ஆய்வு செய்து இந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்தினால் பூரண மதுவிலக்கு என்பது தமிழகத்தில் சாத்தியம். ஆகவே இதை நோக்கி இந்த நாடு பயணிக்க வேண்டும். எவ்வாறு கஞ்சா, போதைப் பொருட்கள், மது ஆகியவை தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக நாசமாக்கிவிடும். இன்று கள்ளக்குறிச்சியில் 50 பேர் இறந்து எவ்வாறு அது ஒரு சுடுகாடாக மாறி போயிருக்கிறதோ, இவ்வாறு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சுடுகாடாக மாற்றிவிடாமல் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் மனித வளத்தின் ஆற்றலை மேலோங்கச் செய்வதற்கான நடவடிக்கையை தமிழக அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த செய்தியும் சிந்தனையும் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.